Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாமா? எபேசியர் 4ஆம் அதிகாரத்தின் 22ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து கிளியரா சொல்றாரு. என்ன சொல்றாரு? பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போட வேண்டும், பழைய ஆவியை நீங்கள் களைத்து போட வேண்டும், புதிய ஆவியினால நிரப்பப்பட்டவர்களை நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு இந்த மூன்று காரியங்கள் நமக்குள்ள இருக்கிறதா? கிடையாது இல்ல. இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த பழைய காரியங்களை நான் களைத்து போடணும், பழைய மனுஷனை களைத்து போடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி ஜெபிக்கலாம்னா, என் பேர் எஸ்தர். ஆண்டவரே, உங்களுடைய பலிபீடத்துல என்ன நான் கொடுக்குறேன், இந்த பழைய எஸ்தர் எனக்கு வேண்டாம், பழைய எஸ்தர் எனக்கு வேண்டாம், ஆண்டவரே புதிய எஸ்தராய் என்னை உருவாக்குங்க, புதிய எஸ்தரை நான் தரித்துக் கொள்ளணும், புதிய ஆவியை நான் தரித்துக் கொள்ளணும். அது மட்டுமல்ல ஆண்டவரே, உம்முடைய சாயலாக நான் சிருஷ்டிக்கப்படணும், இந்த புதிய எஸ்தர் உம்முடைய சாயலாக இருக்க வேண்டும். இப்படி நம்ம கர்த்தர் இடத்துல கேட்கும்போது கர்த்தர் பவுலுக்கு உதவின கர்த்தர் நமக்கும் அவர் உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். மூன்று காரியங்களை கேட்கணும். என்ன கேட்கணும்? பழைய காரியங்கள், பழைய மனுஷன் மறிக்கப்படணும். ரெண்டாவது, புதிய ஆவியினால நிரப்பப்படணும். மூன்றாவது, புதிய மனுஷனாக தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்படணும் நீங்களும் நானும். இந்த மூன்று காரியங்களை கர்த்தரிடத்தில் கேட்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வார். அப்பொழுதுதான் நம்மளுடைய இருதயம் திடமான இருதயமா இருக்கும். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நீர் பேசின வார்த்தைக்காய் நன்றி. பழைய மனுஷனை நாங்கள் களைந்து போடுகிறவர்களாய் ஆண்டவரை, பழைய மனுஷனை ஆண்டவரை பலிப்பீடத்துல பலியாய் கொடுக்கிறவர்களாய் எங்கள் எல்லாரையும் நீங்க மாற்றுங்க. பழைய மனுஷன் வேண்டாம், பழைய மனுஷி வேண்டாம், புதிய ஆவியினால நீங்க எங்களை நிரப்புங்க. அது மட்டுமல்ல, உம்முடைய சாயலாக நாங்க சிருஷ்டிக்கப்பட, புதிய மனுஷனாக நாங்க மாற ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவுல உண்மையாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய ஜெபத்துக்கும் நீங்க பதில தாங்க. பழைய மனுஷன் சாகப்பட மறிக்கப்பட உதவி செய்யுங்க.
ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. புதிய ஆவியினாலே எங்களை நிரப்புங்க. உம்முடைய புதிய சிருஷ்டியாய் உம்முடைய சாயலாய் நாங்கள் உருவாக்கப்பட புதிய மனுஷியாய் நாங்கள் எழும்ப எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த இரவுல ஆண்டவரே அந்த டிரான்ஸ்பர்மேஷன் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய இருதயத்துல ஏற்படுத்தப்பட கிருபை செய்யுங்க. காலை எழுந்து கொள்ளும் போது திடமான இருதயத்தை கொண்டவர்களாய் புதிய மனுஷியாய் நாங்கள் எழுந்து கொள்ள, புதிய மனுஷனாய் எழுந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. நீ ஆண்டவரே இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய தரிசனங்களாலும் ஆண்டவரே உம்முடைய டிரான்ஸ்பர்மேஷனாலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால எங்களை நீங்க நிரப்புங்க. காலை எழுந்து கொள்ளும் போது புதிய ஆவியோடு நாங்கள் எழுந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.